தாராபுரத்தில் பனிரெண்டு புள்ளி ஐம்பது கோடி மதிப்பில் கட்டப்பட்டு வரும் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஏழாம் தேதி திறப்பு விழாவை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறப்பதற்கான முன் ஏற்பாடுகள் குறித்து அரசு அதிகாரிகளுடன் அமைச்சர் கயல்விழி ஆய்வு மேற்கொண்டார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கடந்த ஓராண்டு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கட்டிடம் கட்ட அரசு சுமார் பனிரெண்டு புள்ளி ஐம்பது கோடி செலவில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டன. அப்போது பணிகளை நிர்ணயித்த ஓராண்டு காலத்திற்குள் கட்டி முடிக்க வேண்டும் என ஒப்பந்தக்காரர்களுக்கு அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் உத்தரவிட்டார். தாராபுரத்தில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைத்து தருவதாக கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதியில் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது தொண்ணூத்தி ஐந்து சதவீத பணிகள் நிறைவடைந்த நிலையில் அரசு கலைக்கல்லூரி கட்டிடம் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு ஆண்டுக்குள் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழாவை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி காணொலி காட்சி மூலம் திறக்கப்பட உள்ள நிலையில் அதன் இறுதிக்கட்ட பணிகளையும் கல்லூரி ஆய்வகங்கள், காணொலி காட்சி மன்ற கூடங்கள் மற்றும் கல்லூரி கட்டிட திறப்பு விழாவிற்கான ஏற்பாடுகள் குறித்து இன்று ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது கோவை மண்டல கல்லூரி கல்வி இயக்குநர் டாக்டர் கலைச்செல்வி, தாசில்தார் கோவிந்தசாமி, மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் வி கமலக்கண்ணன் மற்றும் அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.